Dear students, good morning to all. As I already told you, relative pronouns introduction 1 chapter பார்த்துக்கோங்க. Relative pronounக்கு ஏதோ ஆரம்பம். வீடியோஸ் மாறி வரும், ஸ்க்ரோல் பண்ணும்போது இன்ட்ரடக்ஷன் 1 பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர்ஸ் நம்மள்ட்ட ஃபீஸ் கட்டி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒர்க் ஷீட் அமைச்சிருப்போம், கிராமர் புக் அமைச்சிருப்போம். Page number 19, 120, 160, 161, 162, 163, 164 பார்த்துக்கணும். பேஜ் நம்பர்ஸ் 119, 120, 160, 161, 162, 163 and 164. சரி, இந்த குறுக்கி நடுக்கி நடக்கும்போது நிழல் விழுறது போர்டில் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்னு சரி பண்ணல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன, கைண்ட்லி பேர் வித் அஸ். இப்போ இந்த சென்டென்ஸ் எல்லாம் பார்க்கலாம். Naveena was my student. Naveena is a doctor now. Naveena என்னுடைய மாணவியாக இருந்தாள். நவீனா இப்பொழுது ஒரு மருத்துவராக இருக்கிறார். இப்படி சொன்னால் நல்லா இருக்குமா ஒரு விஷயத்தை? Naveena was my student, she is a doctor now. Naveena என்னுடைய மாணவியாக இருந்தாள், அவள் இப்பொழுது மருத்துவராக இருக்கிறாள் அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்குமா? இதுதான் நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. Naveena was my student, Naveena என்னுடைய மாணவியாக இருந்தாள், அவள் இப்பொழுது மருத்துவராக இருக்கிறாள் அப்படி சொன்னால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டு தடவையும் நவீனா நவீனான்னு சொல்ல மாட்டோம். நல்லா யோசிச்சு பாருங்க. நவீனான்றது என்னது? ப்ராப்பர் நவுன். கைண்ட்ஸ் ஆஃப் நவுனில் எழுதியிருப்பேன், ஒரு கிளாஸ் ஒன்று போடலாம். நவீனான்றது ஊர் பேரோ ஆள் பேரோ ஒரு இடத்து பேரோலாம் வந்ததுன்னா proper noun. Naveena is a doctor now, இங்கேயும் ப்ராப்பர் நவுன். எழுதும்போது கவனிங்கோ, இல்லைன்னா புரியாது. சரி, இப்போ அதே எப்படி எழுதினா நல்லா இருக்கு கேட்கறதுக்கு? Naveena was my student, she is a doctor now. Naveena என்னுடைய மாணவியாக இருந்தாள், அவள் இப்பொழுது மருத்துவராக இருக்கிறாள். இப்படி சொன்னால் நல்லா இருக்கா? ஸோ நவீனான்றது we know well. இங்கே சொன்ன மாதிரி ப்ராப்பர் நவுன். எழுதும்போது கவனிங்க, எந்த வேர்டுக்கு மேலே எழுதுறேன்னு அப்போ தான் ஞாபகத்துக்கு இருக்கும், புரியும். She is a doctor. ஷீன்றது என்னது? ப்ரொனவுன். அதனால தான் ஃபுல்லாக நான் எழுதலை, முழுக்கவே ப்ராப்பர் நவுன்னு எழுதுறேன். வெறும் பி நவுன்னு போட்டால் அது ப்ரொனவுனா ப்ராப்பர் நவுனான்னு கன்ஃபியூஸ் ஆகிடும் உங்களுக்கு. இப்போ ஷீ வந்து ப்ரொனவுன். எதெல்லாம் ப்ரொனவுன்? லெவல் 1ல் ஃபஸ்ட்டு புக்கில் பேஜ் நம்பர் 3ல லிஸ்ட்டு கொடுத்துருப்பேன். டைரக்ட் இன்டைரக்டுக்கெலாம் அதுலேருந்து தான் எடுத்து படிக்க சொல்லியிருப்பேன். ஆக்டிவ் வாய்ஸ் பேசுறதுக்கு அதில் தான் பார்க்க சொல்லியிருப்பேன். ரெஃபரன்ஸு நான், நாங்கள், நீ, நீங்கள், அவன், அவள், அது, அவர்கள், அவைகள், அப்புறம் என்னுடைய, எங்களுடைய வரிசையாக இருக்கும் டேபிளில். அதில் ரெண்டாவது காலம் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு காலத்தில் நான், நாங்கள், நீ, நீங்கள், அவன், அவள், அது, அவர்கள், அவைகள் இருக்கும். I, we, you, you, he, she, they இருக்கும். செகண்ட் காலத்தில் my, our, your, his, her, its, their இருக்கும். என்னுடைய, எங்களுடைய, உன்னுடைய, உங்களுடைய, அவனுடைய, அவளுடைய, அவர்களுடைய, அவைகளுடைய இருக்கும். அந்த காலம் மட்டும் விட்டுடுங்க, அதெல்லாம் அட்ஜெக்டிவ். பின்னாடி பார்க்கலாம், கைண்ட்ஸ் ஆஃப் அட்ஜெக்டிவ்ஸில் பார்க்கலாம், don't worry. அந்த காலத்தில் உடைய, உடையன்னு வந்தாலே அட்ஜெக்டிவ் தான், புரியுதா? அதுக்கு அடுத்த காலம்லாம் ப்ரொனவுன் தான். ஸோ அந்த டேபிளில் இருக்க 63 வேர்டும், 63 வேர்டில் அந்த செகண்ட் காலத்தில் இருக்கு பாருங்கள் 9 வேர்டு, அதை மட்டும் விட்டுடுங்க. மீதி இருக்க 54 வேர்டும் ப்ரொனவுன் தான். அதில் பை பக்கத்தில் மீ கொடுத்துருப்பேன், அல்லது வித் பக்கத்தில் மீ கொடுத்துருப்பேன். அந்த ரெண்டு காலம் மட்டும் விட்டுடுங்க. அதுக்கு ஏன் அதை ஏன் கொடுத்துருக்கோம் அப்படின்னம்னா, ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் மாற்றுறதுக்காகவும் டைரக்ட் இன்டைரக்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காகவும் கொடுத்துருக்கோம். அந்த ரெண்டு காலத்தை மட்டும் விட்டுடுங்க. அது பக்கத்துலேயும் நவுன் தான் இருக்குது, ப்ரொனவுன் தான் இருக்குது. பை பக்கத்துலேயும் வித் பக்கத்துலேயும் ரெண்டுமே ப்ரிப்போசிஷன், ப்ரிப்போசிஷன் பக்கத்தில் ஒன்று நவுன் வரும், அது ப்ரொனவுன் வரும். அதனால் அங்கே இருக்கிறதுலாம் கூட ப்ரொனவுன் தான், வந்ததே வந்திருக்கும். Don't worry for that. இப்போ பார்க்கலாம். Naveena was my student, she is a doctor now. அவள் என்னுடைய மாணவியாக இருக்கிறாள். இப்போ இந்த ரெண்டு வாக்கியத்தை சேர்த்து எழுத போகிறோம். என்ன யூஸ் பண்ணி சேர்த்து எழுத போகிறோம்? சரி, முதல்ல தமிழ் எழுதிடலாம், அப்புறம் அது என்னன்னு பார்க்கலாம். நவீனா என்னுடைய மாணவியாக இருந்தால் அவள் இப்பொழுது ஒரு மருத்துவர். நவீனான்றது ஒரு பொருளோட பேரா மனுஷனோட பேரா? It's name of a person. அப்போது எதுவோ அதுன்னு வர ஒரு பொருள் இருக்குன்னா அது என்ன சொல்லுவோம்? திங்கெல்லாம் THING thing, திங்கெல்லாம் என்ன சொல்லுவோம்? அதுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு ஹியூமன் பீயிங் என்ன சொல்லுவோம்? மனுஷனை பற்றி என்ன சொல்லுவோம்? அவன், அவள், அவர்னு சொல்லுவோம். He, she சொல்லுவோம். கரெக்டா? சரி, அப்போது யார் இப்பொழுது மருத்துவராக இருக்கிறாரோ அந்த நவீனா என்னுடைய மாணவர் அப்படின்னு சொல்லலாம். யார் என்னுடைய மாணவியாக இருந்தாரோ அந்த நவீனா இப்பொழுது ஒரு மருத்துவர். கரெக்டா? அப்ப என்ன சொல்றோம்? யாரோ அவர். இந்த ஹூக்கு என்ன அர்த்தம்? எழுதி போட்டிருக்கேன் போர்டில், ரிலேட்டிவ் ப்ரோனவுனில் இன்ட்ரடக்ஷன் சாப்டர் 2ல் எழுதி போட்டிருப்பேன். ஹூக்கு என்ன அர்த்தம் எழுதி போட்டிருப்பேன்? யாரோ அவர் அப்படின்னு வரும். ஹூன்றது கேள்வி சொல்ல வந்ததுன்னா யாருன்னு வரும். ஹூன்றது ரிலேட்டிவ் ப்ரோனவுனாக வந்ததுன்னா யாரோ அவர், யாரோ அவள். கேர்ள் நேம்னா அவள் போட்டுக்கிறோம், பாய் நேம்னா அவர் போட்டுக்கிறோம். அப்போது இது எப்படி சேர்த்து எழுதுவோம்? யார் என்னுடைய மாணவியாக இருந்தாரோ அந்த நவீனா இப்பொழுது ஒரு மருத்துவர். எழுதலாமா இங்கிலீஷில்? ரெண்டு வாக்கியத்தில் முடிஞ்ச வாக்கியம் எது? மறுபடியும் சொல்கிறேன் கவனிங்க. யார் என்னுடைய மாணவியாக இருந்தாரோ, ஒரு வாக்கியம் முடிஞ்சு போயிட்டா? சரி, அந்த நவீனா இப்பொழுது ஒரு மருத்துவர். ரெண்டு வாக்கியம் சொன்னேன். யார் என்னுடைய மாணவியாக இருந்தாரோன்னு ஒரு வாக்கியம் சொன்னேன். அந்த நவீனா இப்பொழுது மருத்துவர்னு ஒரு வாக்கியம் சொன்னேன். ரெண்டுல முடிஞ்ச வாக்கியம் எது? அந்த நவீனா இப்பொழுது ஒரு மருத்துவர் அப்படின்றது முடிஞ்ச வாக்கியம். முடிஞ்ச வாக்கியத்தை முதல்ல எழுதணும். இங்கிலீஷ் தமிழை பொறுத்த வரைக்கும் முடியாத வாக்கியம் முதல்ல வரும் Relative pronoun வச்சு எழுதும்போது. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வாக்கியம் முதல்ல வரும். அந்த நவீனா இப்பொழுது ஒரு மருத்துவர். Naveena is a doctor. அந்த நவ் இருக்கு, அது முதல்ல போட்டுக்கலாமா? Now Naveena is a doctor who was my student. Who was my student. யார் என்னுடைய மாணவியாக இருந்தாரோ அந்த நவீனா இப்பொழுது ஒரு மருத்துவர். யார் என்னுடைய மாணவியாக இருந்தாரோ, என்னுடைய மாணவியாக இருந்தாரோ, யாரோ அவள், அந்த நவீனா இப்பொழுது ஒரு மருத்துவர். கரெக்டா? இப்போ அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். My phone is on the table, do not touch my phone. N phone table மேலே இருக்கு, என்னுடைய ஃபோனை தொடாத அப்படி சொல்லுவோமா? My phone is on the table, do not touch it. என்னுடைய ஃபோன் மேஜை மேல் இருக்கிறது, அதை தொடாதேன்னு சொல்லுவோமா? என்னுடைய ஃபோன் மேஜை மேல் இருக்கிறது, அதை தொடாதேன்னு தான் சொல்லுவோம். ரெண்டு வாட்டியும் திருப்பி திருப்பி நவுனையோ ப்ராப்பர் நவுனை பற்றி சொல்லிகிட்டே இருக்க மாட்டோம். சரி, இப்போ my phone, மைன்றது அட்ஜெக்டிவ், அப்புறம் பார்த்துக்கலாம். Phone noun. Do not touch my phone, மைன்றது adjective, ஃபோன்றது noun. So ரெண்டு வாட்டி நவுனை யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு தடவை அந்த நவுனுக்கு பதிலாக இட்டுன்னு போட்டுக்கணும். இட்டுன்றது என்னது? ப்ரனவுன். ஐவி அந்த டேபிளில் இருக்க 63ல் ரெண்டாவது காலத்தில் இருக்க 9உம் adjective. My, our, your, his, her, its, their, அந்த 9உம். அப்புறம் கொஞ்சம் தள்ளி அந்த 9 போயிடுச்சுன்னா மீதி 54 ப்ரொனவுன் தான். அந்த 54ல் பை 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 பைன்னு போட்டு ஒரு காலம் இருக்கும், வித்து வித்துன்னு போட்டு ஒரு காலம் இருக்கும். அந்த ரெண்டு காலம் அவாய்ட் பண்ணுறதுனால பண்ணிக்கோங்க. மனப்பாடம் பண்ணணும், ப்ரொனவுனுக்கு அவாய்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. ஸோ 3 9 27 போயிடுச்சுன்னா மீதி 36 வேணும் ப்ரொனவுன் தான். அந்த 36ல் இட்டு இருக்குது. இட்டுக்கு 3 அர்த்தம், அது, அதனை, அதற்கு. மனப்பாடம் பண்ணுங்க. கிராமரில் ஒரு 30 to 40% மனப்பாடம் பண்ணாதான் புரியுதா? சரி, my phone is on the table, do not touch my phone. என்னுடைய ஃபோன் மேஜை மேல் இருக்கிறது, என்னுடைய ஃபோனை தொடாதே அப்படி சொல்ல மாட்டோம். ஒவ்வொரு தடவையும் என்னுடைய ஃபோனை என்னுடைய ஃபோனையும் சொல்ல மாட்டோம். அதுக்கு பதிலா என்ன சொல்லுவோம்? My phone is on the table, do not touch it. என்னுடைய ஃபோன் மேஜை மேல் இருக்கிறது, அதை தொடாதே. இட்டுக்கு என்ன அர்த்தம்? அதை, அதனை. இப்போ இந்த ரெண்டு வாக்கியத்தையும் இது நவுன், இது ப்ரொனவுன். நல்லா கவனிங்க. இது நவுன், my ஃபோன்றது நவுன், இட்டுன்றது ப்ரொனவுன். இந்த இட்டு எதை பற்றி குறிக்கிறது? இந்த நவுனை பற்றி குறிக்கிறது. இந்த இட்டு என்னது? ப்ரொனவுன். நடத்தும் போது கவனிங்க, இட்டு என்னது? ப்ரொனவுன். இந்த ப்ரொனவுன் எதை பற்றி குறிக்கிறது? It mentions about the noun. சென்டென்ஸில் இருக்க நவுனை பற்றி சொல்கிறது. அதை பற்றி சொல்கிறதுன்னா அதை ரிலேட் பண்ணுறதுன்னு அர்த்தம். இந்த ப்ரொனவுன் எதை பற்றி ரிலேட் பண்ணுறது? இந்த நவுனை பற்றி சொல்கிறது. ஸோ ரிலேட் பண்ணுற ப்ரொனவுன் தான் ரிலேட்டிவ் ப்ரொனவுன். ஸோ இந்த இட்டுக்கு பதிலாக நம்ம என்ன போட்டுக்க போகிறோம்? விச் போட்டுக்க போகிறோம். My phone is, தமிழில் சொல்லி பாருங்க, எது மேஜை மேல் இருக்கிறதோ அந்த என்னுடைய ஃபோனை தொடாதே. கரெக்டா? எது மேஜை மேல் இருக்கிறதோ அந்த என்னுடைய ஃபோனை தொடாதே. சொல்லி பாருங்க தனித்தனியா. My phone is on the table. என்னுடைய ஃபோன் மேஜை மேல் இருக்கிறது. Do not touch it. அதை தொடாதே. சேர்த்து சொல்லும்போது எது மேஜை மேல் இருக்கிறதோ அந்த என்னுடைய ஃபோனை தொடாதே. எதுவோ அதுன்றதுக்கு இங்கிலீஷில் என்ன? விச். இந்த விச் என்ன வேலை செய்யறது? நவுனையும் ப்ரொனவுனையும் ரிலேட் பண்ணுறது. அப்போது எது மேஜை மேல் இருக்கிறதோ அந்த என்னுடைய ஃபோனை தொடாதே. முடிஞ்ச வாக்கியம் அது. அந்த என்னுடைய ஃபோனை தொடாதே. முடிஞ்ச வாக்கியத்தை முதல்ல எழுதணும். அந்த என்னுடைய ஃபோனை தொடாதே. Do not touch my phone. எதுக்கு அந்த அந்த அந்தன்னு சொல்கிறேன்னா, அந்த அந்தன்ற அர்த்தம் விச்சில் இருக்கு. எதுவோ அது. Do not touch my phone which is on the table. Which is on the table. எது மேஜை மேல் இருக்கிறதோ அந்த என்னுடைய ஃபோனை தொடாதே. ஸோ விச்ன்றது என்னது? Relative pronoun. இந்த விச்சுக்கு என்ன அர்த்தம்? எதுவோ அது. ஞாபகம் இருக்கா? இன்ட்ரடக்ஷன் 2ல எழுதி போட்டிருப்பேன். விச்சுக்கு என்ன அர்த்தம்? எதுவோ, எது மேஜை மேல் இருக்கிறதோ டேஷ் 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 அந்த என்னுடைய ஃபோனை தொடாதே. அது இதே தான் ரிலேட் பண்ணுறது அங்கேயும். Naveena was my student, she is a doctor now. நவீனான்றது என்னது? ப்ராப்பர் நவுன். இங்கே எழுதியிருக்க பாருங்க, proper noun. She is a doctor now. ஷீன்றது என்னது? ப்ரொனவுன். இந்த ப்ரொனவுனையும் ப்ராப்பர் நவுனையும் ரிலேட் பண்ணுறது இந்த ஹூ. யார் என்னுடைய மாணவியாக இருந்தாரோ அந்த நவீனா இப்பொழுது ஒரு மருத்துவர். புரியுதா? ஸோ யாரோ அவர், அந்த வேலையை எது செய்யறது? ஹூ செய்யறது. அப்போ அந்த ஹூ என்னது? Relative pronoun. இந்த ப்ரொனவுனையும் நவுனையும் ரிலேட் பண்ணுறது ரிலேட்டிவ் ப்ரொனவுன். அடுத்த சென்டென்ஸ் இதை பார்க்கலாம். Lawyer Sekaran is our well wisher. We cannot forget Mister Sekaran.
வழக்கறிஞர் சேகரன் எங்களுடைய நலம் விரும்பி. வெல்விஷர்னா நலம் விரும்பி. வழக்கறிஞர் சேகரன் எங்களுடைய நலம் விரும்பி. We cannot forget Mr. Sekaran. எங்களால் திரு சேகரனை மறக்க முடியாது. எப்படி சொல்லுவோம் அது? வழக்கறிஞர் சேகரன் எங்களுடைய நலம் விரும்பி, எங்களால் அவரை மறக்க முடியாது. புரியுதா? எங்களால் ஒவ்வொரு தடவையும் மிஸ்டர் சேகரன் மிஸ்டர் சேகரன் சொல்ல மாட்டோம். தமிழில் பேசும்போது வழக்கறிஞர் சேகரன் எங்களுடைய நலம் விரும்பி, லாயர் சேகரன். சேகரன் என்னது? Proper noun. Lawyer என்ன சார் கேட்காதீங்க. கிராமட்டிக்கலாக ரெண்டு நவுன் பக்கத்தில் பக்கத்தில் வந்ததுன்னா முதல்ல நவுன் மாடிஃபைடாக மாறிடும். மாடிஃபைன்றது கிட்டத்தட்ட அப்ஜெக்டிவ் மாதிரி, ஆனால் எனக்கு டிகிரிஸ்லாம் கிடையாது. புரியுதா? அது உள்ளெல்லாம் போக வேண்டாம், மாடிஃபைடுலாம் போக வேண்டாம். லாயர் சேகரன், சேகரன்றது ப்ராப்பர் நவுன். இங்கே பாருங்க, we cannot forget Mr. Sekaran. எங்களால் மிஸ்டர் சேகரனை மறக்க முடியாது. மிஸ்டர் சேகரன் என்னது? ப்ராப்பர் நவுன். ரெண்டு தனித்தனி வாக்கியம். ஆனால் வழக்கறிஞர் சேகரன் எங்களுடைய நலம் விரும்பி, எங்களால் வழக்கறிஞர் மிஸ்டர் சேகரனை, திரு சேகரனை மறக்க முடியாதுன்னு ஒவ்வொரு தடவையும் நம்ம சேகரன் சேகரன் சொல்ல மாட்டோம். சேகரன்றது என்னது? Proper noun. அதுக்கு பதிலாக எப்படி சொல்லுவோம்? Lawyer Sekaran is our well-wisher. வழக்கறிஞர் சேகரன் எங்களுடைய நலம் விரும்பி. We cannot forget him. எங்களால் அவரை மறக்க இயலாது. ஹிம்முக்கு என்ன அர்த்தம்? அவரை. ஹிம்மு கூட ப்ரொனவுன் தான். அந்த லிஸ்ட்டில் இருக்கும். லெவல் 1 புக்லேயும் லெவல் 2 புக்லேயும் பேஜ் நம்பர் 2லேயோ 3லேயோ டேபிள் ஒன்று இருக்கும். அதை யூஸ் பண்ணி தான் டைரக்ட் இன்டைரக்ட் எழுத சொன்னேன். ஆக்டிவ் வாய்ஸ் பேசஸ்க்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னேன் நான். அந்த டேபிள் பார்த்தீங்கன்னா அதில் கிட்டத்தட்ட 60, கரெக்டாக 63 வேர்டு இருக்கும் எக்ஸாக்டாக. அந்த 63 வேர்டில் ஒவ்வொரு காலம்லேயும் முதல் காலம் 9, ரெண்டாவது காலம் 9 இருக்கு இல்லையா? அதில் ரெண்டாவது காலத்தில் இருக்க 9 இருக்கு பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன். My, our, your, his, her, its, apostrophe போடாமல் எஸ் வரணும், இட்ஸ், தேர். இந்த 9 வேர்டும் அட்ஜெக்டிவ். உடையன்னு வந்தாலே அட்ஜெக்டிவ். அதை விட்டுட்டோம்னா மீதி இருக்கிறதெல்லாம் ப்ரொனவுன் தான். So lawyer Sekaran is our well-wisher. வழக்கறிஞர் சேகரன் எங்களுடைய நலம் விரும்பி. We cannot forget him. எங்களால் அவரை மறக்க முடியாது. ஸோ எங்களால் சேகரனை மறக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு பேர் என்ன சொல்கிறோம்? எங்களால் அவரை மறக்க முடியாது. இது என்னது? ஹிம்ன்றது ப்ரொனவுன். ஸோ ஒரு தடவை தான் நவுனோ ப்ராப்பர் நவுனோ போடுவோம். அதுக்கப்புறம் அந்த நவுனை பற்றியோ ப்ராப்பர் நவுனை பற்றியோ சொல்லிட்டு வரும்போது if it is about a person ஹிம்னு சொல்லுவோம் அல்லது ஹர்னு சொல்லுவோம். If it is about a thing அப்படின்னா இட்டுன்னு சொல்லுவோம். அது ஒரு மனுஷனை பற்றி, ஒரு மனிதனை பற்றி பேசுகிற விஷயமா இருந்ததுன்னா அவரை அல்லது அவளைன்னு சொல்லுவோம். அது ஒரு பொருளை பற்றி இருந்ததுன்னா அதனை அப்படின்னு சொல்லுவோம். புரியுதா? இப்போ இதை ரிலேட்டிவ் ப்ரொனவுன் வச்சு எழுதலாம்.
யார் எங்களுடைய நலம் விரும்பியாக இருந்தாரோ அந்த வழக்கறிஞர் சேகரை எங்களால் மறக்க முடியாது. யார் எங்களுடைய நலம் விரும்பியாக இருக்கிறாரோ, இருக்கிறாரோ, இருந்தாரோ சொல்லிட்டேன் தப்பு, இருக்கிறாரோ, ஏன்னா வர்பு பிரசன்ட் இருக்கு. யார் எங்களுடைய நலம் விரும்பியாக இருக்கிறாரோ அந்த வழக்கறிஞர் சேகரை, இந்த அவரைக்குள்ள என்ன இருக்கு? அந்த வழக்கறிஞர் சேகரைன்ற அர்த்தம் இருக்கு. அவரை எங்களால் மறக்க முடியாது. முடிஞ்ச வாக்கியம் எது? அவரை எங்களால் மறக்க முடியாது. எழுதலாமா இங்கிலீஷ்ல? We cannot forget. யாரை மறக்க முடியாது? அவரை மறக்க முடியாது. அந்த அவரைன்றது எதை குறிக்கிறது? அவரைன்றது ப்ரனவுன். அந்த ப்ரனவுன் எந்த நவுனை பற்றி குறிக்கிறது? லாயர் சேகரன்ற நவுனை, ப்ராப்பர் நவுனை பற்றி குறிக்கிறது இல்லையா? இப்போ முதல்ல ஒரு சென்டென்ஸை எழுதும் போதே முடிஞ்ச வாக்கியத்தில் நவுனையும் ப்ராப்பர் நவுனையும் எழுதணும். அதுக்கப்புறம் தான் ப்ரனவுன் போடணும். We cannot forget lawyer Sekaran. எங்களால் வழக்கறிஞர் சேகரனை மறக்க முடியாது. எந்த சேகரனை? எந்த வழக்கறிஞர் சேகரனை? யார் எங்களுடைய நலம் விரும்பியாக இருக்கிறாரோ, யாரோ அவர். சரி, யாரோ அவர் தான் எழுதிட்டு இப்போ ஹூம் வச்சு எழுதலாமா? யாரையோ அவரை வச்சு எழுதலாம். யாரை எங்களால் மறக்க முடியாதோ அந்த வழக்கறிஞர் சேகரன் எங்களுடைய நலம் விரும்பி. யாரை எங்களால் மறக்க முடியாதோ அந்த வழக்கறிஞர் சேகரன் எங்களுடைய நலம் விரும்பி. முடிஞ்ச வாக்கியம் எது? அந்த வழக்கறிஞர் சேகரன் எங்களுடைய நலம் விரும்பி. லாயர் சேகரன் முதல்ல எழுதின மாதிரி கூட எழுதிருக்கலாம். ப்ரொனவுன், ரிலேட்டிவ் ப்ரொனவுன் who போட்டு வந்துடும். நம்ம தான் ஏற்கனவே ஹூல எழுதியிருக்கோமே, அதனால ஹூம்ல எழுதலாம். Lawyer Sekaran is our well-wisher. இந்த காம்பவுண்ட் வேர்டுக்குன்னு தனி கிராமர் ஒன்றும் கிடையாது. ரெண்டு நவுன் இருக்குது, அட்ஜெக்டிவ் பக்கத்தில் நவுன் வரும், அட்வர்ப் பக்கத்தில் நவுன் வரும், நவுன் பக்கத்தில் அட்ஜெக்டிவ் வர மாதிரிலாம் இருக்கும். காம்பவுண்ட் வேர்ட்ஸ் எடுத்து மனப்பாடம் பண்ண வேண்டியதுதான். அந்த ரெண்டு வேர்டை சேர்க்கும்போது ரெண்டு வேர்டுக்கு நடுவில் இந்த மாதிரி ஐஃபன் போடலாம், அல்லது ஐஃபன் எடுத்துகிட்டு ரெண்டு வேர்டை தனித்தனி வேர்டாக ஸ்பேஸ் விட்டு எழுதலாம், அல்லது ரெண்டு வேர்டையும் ஸ்பேஸும் விடாமல் ஐஃபனும் போடாமல் பக்கத்தில் பக்கத்துலேயே எழுதிடலாம். புரியுதா? Lawyer Sekaran is our well-wisher. வழக்கறிஞர் சேகரன் எங்களுடைய நலம் விரும்பி. Whom we cannot forget. Tamil எப்படி வரும் பாருங்க. யாரை, ஹூம்க்கு என்ன அர்த்தம்? யாரையோ அவர் அல்லது யாரையோ அவரை. யாரையோ டேஷ் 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 அவர் அல்லது யாரையோ டேஷ் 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 அவரை, அப்படிதான் வரும். ஸோ கேள்வி சொல்லா வந்தால் ஹூம்ன்றது யாரைன்ற அர்த்தம் வந்துடும். ரிலேட்டிவ் ப்ரொனவுன் வந்தால் இப்படி தான் ஏடாகூடமாக அர்த்தம் வரும். இன்ட்ரடக்ஷன் 2ல் எழுதி போட்டிருக்க வேர்டெல்லாம் எல்லா கொஸ்டின் வேர்டுக்கும் ரிலேட்டிவ் ப்ரொனவுன் வந்தால் என்ன தமிழ் அர்த்தம்னு வரும்னு எழுதி போட்டிருக்க, மனப்பாடம் பண்ணுங்க. Lawyer Sekaran is our well wisher whom we cannot forget. யாரை எங்களால் மறக்க முடியாது. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வாக்கியம் முதல்ல வந்துடும். ரிலேட்டிவ் ப்ரொனவுனை பொறுத்த வரைக்கும். தமிழை பொறுத்த வரைக்கும் முடியாத வாக்கியம் முதல்ல வந்துடும். இதில் முடியாத வாக்கியம் எது? Whom we cannot forget. யாரை எங்களால் மறக்க முடியாதோ அந்த லாயர் சேகரன் எங்களுடைய நலம் விரும்பி. புரியுதா? ஸோ இதே மாதிரி கிட்டத்தட்ட எல்லா கொஸ்டின் வேர்டையும் ரிலேட்டிவ் ப்ரொனவுன் ரிலேட்டிவ் லிங்கராக வச்சு எழுதலாம். அத்தனை எழுதுறதுக்கு இடம் கிடையாது. இதுவே டைம் ஆகிட்டு 20 நிமிஷம் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மண்டே, வெட்னஸ்டே, ஃப்ரைடே உண்டான ஸ்டூடெண்ட்ஸ் அந்த கிழமையிலையும், டியூஸ்டே, தேர்ஸ்டே, சாட்டர்டேஸ்க்கு உண்டான ஸ்டூடெண்ட்ஸ் அந்த கிழமையிலையும் சாயந்தரம் 4 மணிலேருந்து ராத்திரி 9 மணி வரைக்கும் ஒர்க் ஷீட்டில் ஆன்சர்ஸ் எல்லாம் எழுதிட்டு படித்து காட்டுங்க. கரெக்ஷன்ஸ் எல்லாம் சொல்கிறேன். என்ன தப்பு இருக்கோ அதை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்கிறேன். ஃபர்தராக புரிஞ்சுக்கோங்க. புரியுதா? சரி, வேறு ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கா? பேஜ் நம்பர் பார்த்துக்கோங்க. அகைன் லிங்கர்ஸ்னு எழுதியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ரிலேட்டிவ் ப்ரொனவுன்னு சொல்லலாம், ரிலேட்டிவ் லிங்கர்ஸ்னு சொல்லலாம். நீங்கள் உங்களோட ஸ்கூலில் கிராமர் புக்கோ இல்லை காலேஜில் அகடமிக்காக புக் எடுத்து பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ் ப்ரொனவுன்னு போடலையே சார், ரிலேட்டிவ் லிங்கர்ஸ் தான் சார் போட்டிருக்குன்னா அந்த சாப்டர் தான் எடுத்து பாருங்கள். அதில் இருக்க எக்ஸசைஸையும் எழுதி பாருங்கள். வேறு ஏதாவது டவுட் இருக்கா? நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாமா? குட் நைட் சொல்லிடலாமா? Good night.